திருத்துறைப்பூண்டி அருகே புதிதாக கட்டப்பட்ட பள்ளி கட்டிடத்தை காணொலி காட்சி வாயிலாக முதலமைச்சர் திறந்து வைத்தார். திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி அருகே விளக்குடி அரசு மேல்நிலைப் பள்ளியில் நபார்டு வங்கி திட்டத்தின் கீழ் ரூபாய் 146.26 லட்சம் மதிப்பீட்டில் புதிதாக கட்டப்பட்ட 7 வகுப்பறை கொண்ட கட்டிடத்தை தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் பள்ளி தலைமை ஆசிரியர் மற்றும் ஆசிரியர்கள், உள்ளாட்சி பிரதிநிதிகள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
50 நெருக்கமான தமிழ் பாடத்தை 100க்கு 100 பெற்றிருக்கிற நம்முடைய மாணவ செல்வங்கள் கடந்த ஆண்டு 48 மாணவர், இந்த ஆண்டு 142 மாணவர்கள் என்கின்ற அவர்களுக்கு ஊக்கத்தொகையாக 10,000 ரூபாய் வழங்குகின்ற இதனை இதனால் இனம் முடிக்கும் என்றாய் அதனை அவன்கண் விடல் என்பது போல முத்தமிழர் கலைஞர் அந்த காலத்தில் இளைஞரணியை யாரை நம்பி வழங்க வேண்டும், இளைஞர்கள் மட்டும் இருந்து இன்றைக்கு ஒரு முதலமைச்சராக ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டில் இருக்கின்ற அனைத்து இளைய சமுதாயத்தை தன் பக்கம் இன்றைக்கு ஈர்த்திருக்கிறார் என்று சொன்னால் அவர் கொண்டு வந்திருக்கின்ற திட்டங்கள் அது போன்ற திட்டங்கள். வரைக்கும் 9024 வகுப்பறைகளை நாங்கள் கட்டி முடித்து திறந்து கொடுக்கிறோம். நாங்கள் இன்னும் கட்ட வேண்டியது 8000 இருக்கின்றது. எங்களுடைய இலக்கு என்பது 17,000 சொச்சம். அது 2020 பேசிட்டோம். வெறும் வகுப்பறை மட்டும்தான் சொல்லியிருக்கேன். காம்பவுண்ட் கணக்கு நான் சொல்லலை, டாய்லெட் ஃபெசிலிட்டி நான் சொல்லலை, ட்ரிங்கிங் வாட்டர் ஃபெசிலிட்டி பத்தி நான் சொல்லலை, லேபை பத்தி நான் சொல்லலை. வெறும் வகுப்பறை மட்டும். எங்கேயிருந்து இது வந்து காத்துட்டு இருப்பாங்க, அது பொய்த்து போய்விடக் கூடாது என்று சொன்னவுடன் நம்முடைய மாண்பு துணை முதலமைச்சருடைய திருக்கரங்கள் இதே இடத்துல இருந்து 2457 பேருக்கு நாங்கள் வந்து பணியாணை நாங்கள் வழங்கினோம். இன்னைக்கு
ரோபோ 2.0 தனது வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து சிறப்பான வரவேற்பை அளித்துக் கொண்டிருக்கின்றது. அரங்கம் நிறைந்த கைத்தட்டல்கள். இந்நிகழ்ச்சிக்கு வந்திருக்கும் உங்கள் அனைவரையும் வரவேற்றுக் கொண்டிருக்கிறது ரோபோ 2.0. திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் நடைபெற்ற முத்தமிழறிஞர் கலைஞர் நூற்றாண்டிற்கு தமிழ்நாட்டில் தலை சிறந்த ஆசிரியர்கள்.
முதல்ல கிராமங்களுக்கு போனோம்னா ஒரு வீட்டை காட்டி வாத்தியார் அப்புறம்
நாம் வெளிச்சம் காட்டும் ஆசிரியர்களே நம் திராவிட மாடல் அரசின் தூண்கள்.
கொரோனா டைம்ல
ஆசிரியர்களை உள்ளத்தோடு வரவேற்று வாழ்த்துகிறது திராவிட மாடல் அரசு. தமிழ்நாட்டின் பள்ளி கல்வியை சர்வதேச தரத்திற்கு முன்னேற்றும் கனவு பயணத்தில் கரம் கோர்ப்போம். அரசு பள்ளிகள்.
முதலமைச்சர் இருக்கிறார். அவர்கள் தயாராக நம்முடைய துணை முதலமைச்சர் இருக்கிறார்.
மேல்நிலைப்பள்ளிக்கு கட்டடத்தை கட்டி காணொலி காட்சி மூலமாக திறந்து வைத்த தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு விளக்குடி அரசு மேல்நிலைப்பள்ளி பெற்றோர் ஆசிரியர் கழகத்தின் சார்பில் முதலில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.